ரெண்டு பக்கமும் கூர்மையா இருக்கக்கூடிய கத்தி நிஜமாவே ஒரு வில்லன் கருவிதாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? அசந்த நேரமா பார்த்து விரல வெட்டிரும். சில நேரங்கள்ல ஆளையே வெட்டிரும். அதனால கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்மளையே பதம் பாத்துரும். கத்தி மனிதன் தோன்றுவதற்கு முன்னாடியே இருக்கலாம்னு சொல்லப்படுது. என்னதான் குரங்குல இருந்து மனுஷன் வந்திருந்தாலும் உணவுங்கிறது எல்லா உயிருக்குமே அத்தியாவசியமான ஒண்ணு. ஒரு விலங்கை தாக்கவோ அல்லது தாக்கிய உணவை வெட்டவோ நிச்சயமா ஒரு கூர்மையான ஆயுதம் தேவை. அந்த ஆயுதம் கத்தியாக இருக்கலாம். முத முதல்ல கத்திய பாறை, எலும்பு, தீக்கள் இதையெல்லாம் வச்சுதான் தயாரிச்சிருக்காங்க. தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியால வெண்கலம், செப்பு, இரும்பு, பீங்கான், டைட்டானியம் இதெல்லாம் வச்சு கத்தி தயாரிக்கப்பட்டிருக்கு. வணிகத்துல முக்கிய பங்கு வகிக்கும் கத்தி வீரத்தோட அடையாளமா மாறுனுச்சு. அரசன், மந்திரிகள், சேனாபதிகள், போர் வீரர்கள், மக்கள் அப்படின்னு அவங்க அவங்களோட நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு கத்திகளை வச்சிருந்தாங்கன்னு சங்க இலக்கியங்களும் வரலாற்று ஆய்வுகளும் நமக்கு சொல்லுது. ஈட்டி, கோடாரி, திருப்பாச்சி அருவாள் இது எல்லாமே தமிழர்களால கண்டறியப்பட்ட வளரி ஆயுதங்கள். இந்த ஆயுதங்களுடைய அளவு தான் வித்தியாசமே தவிர அது அடிப்படையில கத்தி தான். மேலும் பண்பாட்டு அடையாளங்களா கத்திகள் பார்க்கப்படுது. அந்த வகையில கிர்பான் என்ற பெயர்ல சீக்கிய மதத்தின் அடையாளமாக சீக்கியர்கள் வைத்திருக்கும் 5 சின்னங்களை ஒன்றா கத்தி பார்க்கப்படுது. திபெத்தில் புத்த சமயத்தினர் பயன்படுத்தும் கத்தி கிளையா என்று அழைக்கப்படுது. இப்படி பண்பாட்டு அடையாளங்களை கொண்ட கத்தி மூட நம்பிக்கைகள்லையும் சடங்கு சமய நிகழ்வுகள்லையும் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. உதாரணமா சொல்லணும்னா, குழந்தை பிறக்கும் போது கட்டிலுக்கு அடியில கத்தியை வச்சா குழந்தை பிறக்கும் போது ஏற்படும் வலி குறையும்னு நம்புறாங்க. கத்தியை தூங்கும் போது பக்கத்துல வச்சிருந்தா பேய் பிசாசு அண்டாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. இரும்பு கத்தியை பிடிச்சா வலிப்பு நிக்கும்னு நம்புறாங்க. உடல்ல கத்தியால கீறிட்டா கடவுளோட அருள் கிடைக்கும்னு நம்புறாங்க. இப்படி இந்த கத்தியின் மேல பல நம்பிக்கைகள் மக்களிடையே இருக்கு. கற்காலத்துல இருந்து கத்தி ஆயுதமா பயன்பட்டு இருக்கு. அப்போ கத்தி ராஜாவா இருந்தது. நவீன கருவிகளோட வருகையால கத்தி ஆயுத பயன்பாட்டுல இருந்து குறைஞ்சு சமையல்ல முக்கிய இடம் பெற்றுச்சு. கத்தியை பயன்படுத்துவதற்கு வெவ்வேறு நாடுகள்ல பல்வேறு சட்டங்கள் இருக்கு. இப்போ வணிகத்துல மடக்கு கத்தி, எரிக்கத்தி, துப்பாக்கி முனை கத்தி, படை வீரர் கத்தி, முள் கத்தி, மின்பணியாளர் கத்தி, லினோலியம் கத்தி, மசேடி, பேப்பர் கத்தி, சிகிச்சை கத்தி, சவர கத்தி, இழைப்பு கத்தி, சமையல் கத்தி அப்படின்னு பல வகை கத்திகள் இருக்கு. ஆனா ஒண்ணு, என்னதான் அந்த கூர்மை மழுங்கப்பட்டாலும், பயன்பாடுகள் மாறினாலும், அளவு மாறப்பட்டாலும் தீரன் வாள் தரிப்பதை நிறுத்துவதில்லை.